வந்தவாசி ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் பங்குனி மாத பிரதோஷத்தை முன்னிட்டு ஜலகண்டேஸ்வரர் மற்றும் சற்புத்திரி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்காரம், சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நந்தி பகவானுக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம், மஞ்சள் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் சொர்ணாபிஷேகம் நடைபெற்றது. நந்தி பகவான் தங்க முலாம் பூசப்பட்ட கவசத்தில் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மூலவர் நந்தி பகவான் மேல தாளத்துடன் கோயில் பிரகாரத்தை 3 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தி பகவானை வழிபட்டனர். மேலும் பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.